நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா முட்டை குழம்பு செய்ய போகிறோம். வாங்க வீடியோவில் போயிடலாம். ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து வதங்கி வரட்டும். நான் வந்து ஒரு 4 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போய் நம்ம அதுக்குள்ளே அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதில் தக்காளி இது அரைச்சிட ஊற்றிக்கிறேன். ஊற்றினோடனே கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ வந்து நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டேன். இப்போ வந்து ஜாரில் வந்து அரைச்சோம் இல்லையா, அதில் இருக்க அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை வந்து நான் அதில் ஊற்றிக்கிறேன். ஜாரில் அலசின தண்ணி ஊற்றிட்டேன். உப்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொஞ்சம் நேரம் வத்தணும். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. நான் முட்டை உடச்சி ஊற்ற போகிறேன். டிஷ்யூ செகண்ட் முட்டை டமால். ஊற்றியாச்சு. நம்ம கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. லைட்டாக வெந்துருச்சு. திருப்பி விட்டுக்கலாம். எல்லாமே திருப்பி விட்டுட்டேன். இன்னும் இது கொஞ்ச நேரம் வேகட்டும். முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணது பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல பெல் பண்ண அழுத்தி விட்டுருங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய் பாய்.